Welcome to KMC roofing. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு பட்டுக்கோட்டையில் வேதவழி பாத்திர கடைக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். பட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ அவங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் ரூஃபிங் ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டில் 20 இயர்ஸ் வாரண்டியோட போட்டு அழகான முறையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணிங்கன்னா எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். வீடியோ குவாலிட்டி இல்லைன்னா மேலே செட்டிங்ஸில் வீடியோட குவாலிட்டி அதிகப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ரூஃபிங் தான் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் குவாலிட்டியாக பார்க்கணும் அப்படின்னா வீடியோ செட்டிங்ஸில் குவாலிட்டி அதிகப்படுத்தி பார்த்துக்கோங்க. இந்த ரூஃபிங்கோட சைஸு 33க்கு 15. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டு போட்டு ஃபஸ்ட்டு மாடலான ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டு போட்டு 4.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன் இவ்வளோ ஹையாக இருக்குன்னா இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் சிவில் ஒர்க்கு பெயிண்டர் இதெல்லாம் பண்ண மாட்டோம், நீங்களே தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதோட காஸ்ட்டாக நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ மோரோவர் பார்த்தீங்கன்னா ரூஃபிங்க்கு ஒரு 4.4 410 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 4,10,000 அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். மீதி சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் அந்த 40,000 கிட்ட செலவாயிடுச்சு. ஸோ அதனால் டோட்டலாக அதை வந்து உள்ளடக்கிட்டோம். இங்கே மட்டும் நாங்கள் இந்த ரிஸ்க் எடுத்து பண்ணோம். நான் மற்ற சைட்டில் வந்து பண்ண முடியாதுங்க. அதில் வந்து உண்மையை அந்த ஒவ்வொரு சைட்லையும் என்ன நடக்குதுங்கிற உண்மையை நம்ம சொல்லிடணும் இல்லையா? ஸோ மற்ற சைட்டில் வந்து எங்களால் பண்ணி தர முடியாது. இந்த ரூஃபிங் போடணும் அப்படின்னா சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட், இந்த 4 சப்போர்ட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கணுங்க. இந்த ரூஃபிங்க்கு அஃபீஷியலாகவே நம்ம 20 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் குவாலிட்டியான ரூஃபிங் மெட்டீரியல் ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு பார்த்தீங்கன்னா அப்போல்லோ MS pipe. இது பார்த்தீங்கன்னா மரம் மாதிரியே பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஸ்ட்ரக்சர் பெயிண்ட் பண்ணுறதுக்கு திறமையான ஆட்கள் இருக்காங்க. உங்கள் சைடில் பெயிண்டர் இல்லைன்னா சொல்லுங்கள், நம்மகிட்ட இருந்து பெயிண்டர் அமைச்சிடலாம். ஸோ நம்ம ரூஃபிங் பண்ணுறப்ப இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அப்போல்லோ 120 GSM pipe தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஷீட்டு ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டு. இது வந்து மேட் ஃபினிஷிங் மெக்னீசியம் ஷீட்டு. மெக்னீசியங்கிறது நம்ம ஊரில் இருக்கிற ஷீட்டில் கிடையாது. அதனோட வேலை என்ன அப்படின்னா துரு பிடிக்காது. மேலே இருக்கிற மேட் ஃபினிஷிங் பெயிண்ட்னால கலர் போகாது. ஸோ இதுதான் அந்த ஷீட்டோட ஸ்பெசிஃபிகேஷன். இதுக்கு அந்த கம்பெனி சைட்லேருந்து அஃபீஷியலாக 20 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்றாங்க. ஸோ இதில் எந்த கன்ஃபியூஷன்ஸும் இல்லை. ஸ்க்ரூன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே யூஸ் பண்ணியிருக்கிற 6 வகையான ஸ்க்ரூவுமே அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காற்று அடித்தாலும் நம்ம ரூஃபிங்க்கு ஒன்றும் ஆகாது. வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் டிசைன் கொடுத்துருப்போம். அது பார்த்தீங்கன்னா இந்த வெதர் கண்டிஷன், மழை வெயிலுக்கோ எதுவும் ஃபேடிங்கோ எதுவும் உடையிறதோ அந்த மாதிரி எதுவும் ஆகாதுங்க. ஸோ மொரோவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். இது வந்து பேசிக் மாடல் ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டு. இதிலே பார்த்தீங்கன்னா உள்ள ஓடு, மேலே ஓடு, ஃபால் சீலிங் டைப்பு எல்லாமே பண்ணுறோம். அதாவது ட்ரெடிஷ்னல் கேரளா மாடல் ரூஃபிங் நல்ல குவாலிட்டியான முறையில் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்லேயுமே செய்கிறோம். ஆனால் மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். அப்போ தான் நான் உங்கள் இடத்துக்கு வந்து செய்ய முடியும். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னா இந்த மாடல் போடும்போது 4 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வரும். முன்ன பின்ன வரும், ஒரு 10,000 20,000 முன்ன பின்ன வருங்க. ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வரும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஓடும் மேலே வந்து சீட்டும் போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வரும். டபுள் ஓடை போடுவோம். அதாவது உள்ளேயும் ஓடு மேலேயும் ஓடு போடுவோம். அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஒரு 5 லட்சம் 5.75 லட்சம் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். ஸோ இதுதான் அதோட ஸ்பெசிஃபிகேஷன். ஃபால் சீலிங் போட்டோம்னா ஒவ்வொரு லட்சம் எல்லாமே ஒவ்வொரு லட்சம் கூட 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 அந்த மாதிரி வருங்க. முன்ன பின்ன வரும். வேலை செஞ்சு முடிச்ச பின்னாடி இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ச் டைப்லேயே தான் டேப் போட்டு அளப்போம். கீழே தரையை அளக்க மாட்டேங்க, அப்படி ஆர்ச் டைப்பில் அளப்போம். அப்போ என்ன பண்ணுன்னா ஒரு 30க்கு 20 இருக்குன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு. ஆர்ச் டைப்பில் அளக்கும்போது 1000 அல்லது 1100 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அளக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் அதிகமாகுது. அப்படி தான் அந்த ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது ஐ மீன் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதை பார்த்துக்கோங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா யூடியூப் கஸ்டமர் தான். யூடியூப்பில் பல ரூஃபிங் பல கம்பெனிஸில் வந்து கம்பேரிசன் பண்ணிவிட்டு கொட்டேஷன் அவங்களோட பேசுகிறது அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வேலை கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கொடுத்த ரேட்டு அதிகம் தான், நான் கம்மியாலாம் கொடுக்கல. ஏன்னா நான் போய் விளக்கம் கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பைப் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி ஷீட் யூஸ் பண்ணுறோம். என்ன தான் மெட்டீரியல் எவ்வளோ குவாலிட்டியாக இருந்தாலும் அதை கரெக்டாக போட திறமை இருந்தால் தான் ஆச்சு. திறமை இல்லைன்னா வீணாக போச்சு. அதை போட்டு மெரிச்சு ஒட்டிக்கி தூக்கி கொலாப்ஸ் ஆகிடும். அதில் செட்டு இழுத்துட்டு போயிடும். நிறைய இருக்குது, வாஸ்து தெரியாது, நிறைய மேட்டர் இருக்குது. இந்த சீட்டு குவாலிட்டியாக இருக்குது, பைப்பு குவாலிட்டியாக இருக்குது, ரைட்டு. வேலை குவாலிட்டியாக இருக்குதா இல்லையா நீங்களும் இங்கேருந்து பாருங்கள். வேலை நல்லா குவாலிட்டியாக இருக்குங்களா சீட்டு, அதோட ஃபினிஷிங் எல்லாமே. ஸோ மெட்டீரியல் அப்படிங்கிறது ரெண்டாவது தான். முதல்ல வந்து ஒழுக்கம் இருக்கணும், ரெண்டாவது வந்து வேலை செய்ய தெரியணும், மூணாவது தான் மெட்டீரியல் முக்கியம். நீங்கள் இந்த சீட்டு வந்து 6 மாதத்தில் வெளுக்கட்டும், ஒரு வருஷத்தில் வெளுக்கட்டும், அதெல்லாம் இல்லை. இந்த சீட்டை கரெக்டாக இந்த மாதிரி அழகாக போட்டோமா அப்படிங்கிறது தான் விஷயம். அதுதான் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். நம்ம வந்து மெட்டீரியல் வாங்கி தரோம், குவாலிட்டியாக போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. மெட்டீரியல் வாங்கி தந்தால் போட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. மெட்டீரியல் வாங்கி கொடுத்து என்ன பண்ணுவீங்க? இந்த மெட்டீரியல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்காது. இன்னொரு விஷயம் இருக்குது, மெட்டீரியல் வாங்கி கொடுத்து என்ன பண்ண முடியும்? திறமையை தானே வாங்கணும். திறமையை வாங்கி கொடுங்க, மெட்டீரியல் வாங்கி தராதீங்க. மெட்டீரியல் நான் தரேன், திறமையை நீங்கள் எனக்கு வாங்கி கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை செஞ்சு அதில் மன உளைச்சல் ஆகி ஒரு டென்ஷன் ஆகிறீங்கன்னா அதுக்கான காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான். நீங்கள் தான் கவனமாக இருந்து ஒரு நல்ல வேலைக்காரன்ட்ட வேலை கொடுத்து சரியான ரூஃபிங் வந்து அமைச்சிக்கணும். அதெல்லாம் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.